ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். 7 நாட்களில் மாற்றம் நிச்சயம். 7 நாட்கள் நம்ம தவறாமல் ஒரு சில விஷயத்தெல்லாம் கடைப்பிடிச்சோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம் நிகழும். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்பாக நம்ம துவாரகாமாய்க்கு போய் நம்ம சாமியை, நம்ம சாயை பார்த்துட்டு வணங்கிட்டு பிரார்த்தனை செய்துட்டு அப்படியே கோவிலை சுற்றி வந்துக்கிட்டே அது என்ன, நம்ம என்ன செய்ய போகிறோம், அது எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம சாயை பாருங்கள், உங்களோட சாய். ஓம் சாய்ராம். இப்போ இந்த 7 நாட்கள் இந்த பதிவை கேட்டதுலேருந்து நீங்கள் என்றைக்கு கேட்டாலும் சரி, இன்றைக்கி கேட்டாலும் இல்லை நாளைக்கு கேட்டாலும் இல்லை எப்போ நீங்கள் கேட்குறீங்களோ அதுலேருந்து 7 நாட்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இந்த 7 நாட்களில் நீங்கள் எடுக்க போகிற ஒரு சில ப்ராக்டிஸ் அது உங்கள் வாழ்க்கை முழுவதுமாக கண்டினியூ ஆக போகுது. 7 நாட்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இதை நான் கண்டிப்பாக செய்வேன் அப்படின்னு மனசில் ஒரு தீர்மானத்தை கொண்டுட்டு வந்துருங்க. முதல்ல பிரம்மாண்டமான விஷயத்தெல்லாம் நம்ம செஞ்சிருவோம், பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் செஞ்சிருவோம். வெளியே நம்ம பணம் கொடுத்து எதாவது செய்கிறது இல்லை உடல் உழைப்பை போடுறதெல்லாம் நம்ம செஞ்சிருவோம். உடல் உழைப்பை போடுறதையும் சரி, நம்ம பணத்தால் ஒரு சில விஷயங்கள் செய்கிறதையும் சரி, இது ரெண்டுமே செஞ்சிருவோம். ஆனால் ஆத்மார்த்தமாக மனப்பூர்வமாக நம்மளோட எண்ண ஓட்டங்களை கட்டுப்படுத்துகிறத நம்ம ஒரு நாள் கூட முழுசாக நம்ம செய்கிறது கிடையாது. உண்மைதானே? ஒரு நாள் முழுவதும் நம்ம பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஒரு நாள் முழுவதும் நம்ம என்னென்னமோ படிக்கிறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோம், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு எதேதோ கற்றுக்குறோம், எவ்வளோ வீடியோஸ் பார்க்குறோம், எவ்வளோ புக்ஸ் படிக்கிறோம். அப்படி இருந்தாலும் கூட நம்ம இந்த சம்பிரதாயங்கள், சடங்குகள், வழிபாட்டு முறைகள் இது எல்லாம் நம்ம கடைபிடிக்கிறோம். உடல் ரீதியாகவும் நம்ம கஷ்டப்பட்டு விரதம்லாம் இருக்கிறோம், சாப்பிடாம இருக்கிறோம், நான்வெஜ்ஜு சாப்பிடாம இருக்கிறோம், நிறைய கோவில்களுக்கு போகிறோம். இப்படி பல பிரார்த்தனைகள், பல வழிபாட்டு முறைகள் என்னென்னமோ பின்னி பிணைஞ்சிருக்கு. இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஆத்மார்த்தமாக நம்ம எப்போதும் நல்லதை நினைக்கணும்ல, அதை நம்ம செய்கிறோமா? நல்லதை நினைக்கிறோம் அப்படிங்கிறதுல முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லாருக்குமே இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கெட்ட பழக்கம்னு சொல்கிறதா இல்லை நல்ல பழக்கம்னு சொல்கிறதான்னு தெரியல. ஏன்னா நானும் இதுக்கு விதிவிலக்கு கிடையாது. எல்லாம் நல்லா போதோ இல்லையோ, நைட்டு போய் கண்ணை மூடி படுத்தாதான் எல்லா பிரச்சனையும் கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கும். எல்லா பிரச்சனையும் அப்படியே கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கும். நைட்டு தூங்கலான்னு சொல்லிட்டு கண்ணை மூடி படுத்தா அதுக்கப்புறமா தான் எல்லாம் கண்ணு முன்னாடி வரும். இப்போ அந்த விஷயந்தான் முக்கியமானது. இரவு நேரத்தில் நம்ம தூங்கும்போது அன்னைக்கு பொழுது என்ன நடந்திருந்தாலும் சரி, இல்லை அடுத்த நாள் காலையில் நமக்கு ஏதாவது ஒரு சோதனைகள் இருந்தாலும் சரி, இரவு நேரத்தில் தூங்கும்போது என்னோட சாய் இதை பார்த்துக்குவார், என்னோட கடவுள் இதை பார்த்துக்குவார், நானே இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருக்கேன், அது எல்லாத்தையும் கையாண்டிருக்கேன், நான் வணங்குற சாய் எனக்கு உதவி செஞ்சிருக்காரு, அதே மாதிரி நாளைய பொழுதும் எனக்கு நல்லதாக தான் அமையும், என்னோட சாயோட உதவி கிடைக்கும், நான் எப்படியாவது ஹேண்டில் பண்ணிடுவேன். ரொம்ப பெரிய பிரச்சனை தான், ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை தான். அது உடல்நிலை சரியில்லாததாக இருக்கட்டும், இல்லை பொருளாதார பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லைனா எக்ஸாம் அட்டன் பண்ண போகிறதா இருக்கட்டும், எதா வேணா இருக்கட்டுமே, இல்லை குடும்பம் சம்மந்தமாக எது வேணா இருக்கட்டும், எதா இருந்தாலும் சரி நாளைக்கு பார்த்துக்கலாம், எல்லாம் அவர் பார்த்துக்குவார் அப்படின்னு நம்ம நிம்மதியாக தூங்க போகணும். எதா இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம், எல்லாமே நல்லதாக நடக்கும். எதா இருந்தாலும் நல்லதாக நடக்கும். எது நடந்தாலும் அது என் நல்லதுக்காக தான் இருக்கும். எது நடந்தாலும் அதை நான் அனுபவிச்சு தான் ஆகணும். அதனால் இப்போ நான் நிம்மதியாக இருக்கேன். எல்லாத்தையும் என்னோட சாய், என்னோட கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், அவர் பார்த்துக்கிட்டோம், அதுக்கப்புறம் வரதை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு தைரியத்தை மனசுல கொண்டுட்டு வரணும். இந்த தைரியத்தை மனசில் கொண்டுட்டு வர்றது சாதாரணமான விஷயம் கிடையாது, சாதாரணமான விஷயம் கிடையாது. இரவு நேரத்தில் தூங்கும்போது ஒரு மந்திரம் இருக்குங்க. அந்த மந்திரத்தை 9 முறை சொல்லிட்டு தூங்குங்க அப்படின்னா 9 முறை சொல்லிடலாம். ஆனால் நம்மளோட மனசு இருக்குது பாருங்களேன், அதை வந்து கட்டுப்படுத்துறது சாதாரணமான விஷயம் கிடையாது. எல்லாத்துக்கும் மந்திரம், எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிட்டு இதை சொன்னால் போதும். முதல்ல நம்மளோட மனசு தெளிவாக இருக்கணும்ல, அதுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும்ல. எந்த குருமார்களாவது இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? உன்னோட மனசை நீ கையாள்வதை கற்றுக்கொள். முதல்ல நீ யாருன்னு புரிஞ்சுக்கோ, நடக்கிறத நல்லதுக்குன்னு ஏற்றிக்கோ, எல்லாத்தையும் தைரியமாக ஃபேஸ் பண்ணு. இதை தான் நம்மளோட குரு நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறாரு. எனக்கு சாயினா எனக்கு வந்து உயிருங்க, சாயினா எனக்கு வந்து உயிருங்க, அவர் தாங்க எல்லாமே அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் தான். இந்த மாதிரி அவர் என்ன எதிர்பார்க்குறாரோ, ஒரு குரு தன்னோட சீடன்ட்ட என்ன எதிர்பார்ப்பாரு, அதானே எதிர்பார்ப்பாரு. அதுதானே அவருக்கு நம்ம கொடுக்குற சரியான ஒரு மரியாதையாக இருக்கும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இரவு நேரத்தில் தூங்கும்போது எல்லாமே நாளைக்கு காலையில் நல்லதாக தான் நடக்க போகுது. எல்லாத்தையும் நம்மளோட சாமிக்கிட்ட, நம்மளோட குரு கிட்ட, நம்மளோட கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டோம். நம்மளோட பகவான் பார்த்துக்குவார். நானும் தைரியமாக தான் இருக்கேன். ஏன்னா எனக்கு இதை ஃபேஸ் பண்ண முடியும். ஏன்னா என் தைரியம் என்னோட சாய், என்னோட கடவுள் என் கூட இருக்காங்க. நான் எதை நினச்சும் கவலைப்பட போகிறது கிடையாது. பார்த்துக்கலாம், ஒரு கை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியத்தை கொண்டுட்டு வரதுக்கு முயற்சி பண்ணணும். அது எந்த இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி. அடுத்த நாள் காலையில், அடுத்த நாள்னால் என்ன, தினமும் காலையில் எந்திரிக்கும் போதே ஒரு சில நேரத்துலலாம், ஒரு சில பேர்லாம் ஒரு சில நேரத்துலலாம், ஒரு சில சந்தர்ப்பத்திலலாம் நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். உங்களை எத்தனை பேர் அனுபவிச்சிருப்பீங்கன்னு தெரியல. எந்திரிக்கும் போதே ஒரு பயத்தோடு எந்திரிப்போம். விவரிக்க முடியாத ஒரு பயமாக இருக்கும். ஆஃபீஸில் ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அது பெருசாக சின்னதாக அன்றைக்கி வந்து அது நமக்கு வந்து பூதாகரமாக தெரியும். சின்ன பிரச்சனையாக இருந்தால் கூட நம்ம பெருசாக நம்ம வந்து இமேஜினேஷன் பண்ணிக்குவோம். இல்லைனா பெரிய பிரச்சனையாகவே இருக்கும். ஏன்னா அன்றைக்கி சூழ்நிலைக்கு நம்ம சக்திக்கு மீறினதாக இருக்கும். இல்லை ஏதாவது நம்ம யாருக்காவது பணம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். நம்ம பணம் திருப்பி கொடுக்கலன்னா அவங்க கடன்காரங்க வீட்டுக்கு வந்துடுவாங்களே, இஎம்ஐ கட்டணுமே, லோன் கட்டணுமே, இப்படி நிறைய இருக்கும். குழந்தைகளுக்காக அது இது ஹாஸ்பிட்டல் போகணும், நம்ம டெஸ்ட்டுக்கு கொடுத்துருக்கோம், அது என்ன வரப்போகுதுன்னு தெரியல, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல ரிப்போர்ட் வந்துடணும், பாசிட்டிவ் வரணும், நெகட்டிவ் வரணும். ஒரு சில விஷயத்துக்கு நெகட்டிவ் வரணும்னு ஆசைப்படுவோம், ஒரு சில விஷயத்துக்கு பாசிட்டிவ் வரணும்னு ஆசைப்படுவோம். இந்த குழந்தை இல்லாதவங்க குழந்தைக்காக போய் டெஸ்ட் எடுக்கும்போது பாசிட்டிவ் வரணும், பாசிட்டிவ் வந்தால் தான் நல்ல விஷயம் அவங்களுக்கு. வேறு ஏதாவது உடல் சம்மந்தமாக ஏதாவது நோய்கள் சம்மந்தமாக போகும்போது டெஸ்ட் எடுக்கும்போது பாசிட்டிவ் வரக்கூடாது, நெகட்டிவ் வந்துடணும், நெகட்டிவ் வந்துடணும்னு வேண்டிக்குவோம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அந்த எதிர்பார்ப்புகள் இருக்கணும். அது நடக்கும், இது நடக்கணும் அப்படின்னு. இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, காலையில் எந்திரிக்கும் போது புத்துணர்ச்சியோடு எந்திரிக்கணும். இன்னைக்கு இது என்னோட நாள், இந்த நாள் என்னோட நாள், இந்த நாள் எனக்காக உதிச்சிருக்கு, இந்த சூரியன் எனக்காக உதிச்சிருக்கு, இந்த நாள் எனதான நாளாக இருக்கும், என்னோட சாயி என் கூட இருக்காரு, இன்னைக்கு நடக்க போகிறது எல்லாமே நல்லதாக தான் நடக்க போகுது, எது நடந்தாலும் அதை நான் ஃபேஸ் பண்ண போகிறேன், எனக்கு முழு தைரியம் இருக்குது அப்படிங்கிறத மனசுக்குள்ளே நம்ம கொண்டுட்டு வரணும். இது வந்து பொதுவாக ஒரு விஷயத்தை வந்து சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால தான் எந்த ஒரு விஷயத்தையும் குறிப்பிடாமல் நான் அப்படியே மேம்போக்காக சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கும். ஒவ்வொரு நாள் காலையில் எந்திரிக்கும் போதும் ஒவ்வொரு டாஸ்க்கு, எப்படியாவது இதை சரி பண்ணிடணும், எப்படியாவது இவங்ககிட்டேருந்து நம்ம வந்து விலகி போய் ஆகணும் இன்றைக்கி, எப்படியாவது இந்த இடத்துக்கு நல்லபடியாக போய் சேர்ந்துடணும், எப்படியாவது ஹாஸ்பிட்டலில் நமக்கு நினச்ச மாதிரி ரிப்போர்ட் வரணும், எப்படியாவது இன்றைக்கி ஆஃபீஸில் நல்ல பேர் வாங்கிடணும், ஆஃபீஸில் இருக்க ப்ராப்ளத்தை சார்ட் அவுட் பண்ணணும், கடனை அடைக்கணும், வியாபாரம் நல்லா போகணும், இந்த மாதிரி நிறைய இருக்கும். அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால தான் இதை கொண்டுட்டு வரல, நான் உள்ளுக்குள்ளே பொதுவாக சொல்லிக்கிறேன். இப்படி எதா வேணால் இருக்கட்டும், எதா இருந்தாலும் இன்னைய நாள் என்னோட நாள். இந்த உலகமே உங்களுக்கு எதிராக நின்னா கூட தைரியத்தை மட்டும் விடக்கூடாது. யார் எப்போ கேட்டாலும் நான் நல்லா இருக்கேன்னு சொல்லணும். ஒரு நாள் முழுவதும் இதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எப்போ யார் கேட்டாலும் சரி, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறைய கதைகள்லாம் கேட்டுட்டோம், நிறைய எக்ஸ்ப்ளனேஷன்லாம் கொடுத்துட்டோம். யாருக்கிட்ட இருந்து அந்த அனுதாபங்கிறதே நமக்கு வேணவே வேணாம். நம்மளை பார்த்து யாராவது அனுதாபப்பட்டாங்கன்னா நம்மளோட கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகுமே தவிர அது எந்த விதத்துலையும் அனுதாபப்பட்டு நமக்கு என்னங்க வரப்போகுது? யாருக்கிட்டையும் போய் சொல்லாதீங்க. முதல்ல யார்கிட்ட சொல்லியும் பிரயோஜனம் கிடையாது. எதா வேணா இருக்கட்டும், யாருக்கிட்ட சொல்லியும் பிரயோஜனமே கிடையாது. உங்களோட கடவுள்கிட்ட, உங்களோட சாய்கிட்ட, உங்களோட குரு கிட்ட மட்டும் எதா இருந்தாலும் சொல்லுங்கள், முழுவதுமாக சொல்லுங்கள். எந்த ஒரு மறைவும் வேணாம். நீங்கள் எதை பற்றி வேணாலும் பேசலாம்.
கிருஷ்ண பரமாத்மா கிட்ட எதை வேணால் பேசலாம், சாய்கிட்ட எதை வேணால் சொல்லலாம். ஒரு நண்பராக வச்சுக்கிட்டு கிருஷ்ண பரமாத்மா கிட்ட நீங்கள் எதை வேணால் ஷேர் பண்ணலாம், எதை வேணாலும், எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. உங்களுக்கும் அவருக்குமான உறவு, அதான் சொல்லுவாங்க, கடவுளுக்கும் நமக்குமான உறவு தவறாக எடுத்துக்கக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு காதலன் காதலிக்கு, அதுவும் எப்படின்னா யாருக்கும் தெரியாத ஒரு காதல் காதலன் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கான உறவு மாதிரி ரொம்ப சீக்ரெட்டாக இருக்கும் அந்த உறவு, வெளியவே போகாது. நம்ம அனுதாபத்துக்காக வெளியே வேறு யாருக்கிட்டையாவது நம்ம குடும்பத்தில் நடக்கிறதையோ இல்லை நமக்கு இருக்கிற ஏதாவது ஒரு பிரச்சனையோ நம்ம சொன்னோம் அப்படின்னா அது நமக்கு எதிராக தான் திரும்பும். நம்ம சொல்லி முடிச்சிருவோம் அந்த நேரத்தில். அதுக்கப்புறம் அடுத்த நாள் யோசிப்போம், தேவையில்லாமல் நம்ம லூஸ் டாக் விட்டுட்டோமோ, நம்மளை பற்றி நம்ம குடும்பத்தை பற்றி நம்ம ஷேர் பண்ணிட்டோமோ, அவங்கக்கிட்ட இதை சொல்லாமல் இருந்திருக்கலாமோ, அடுத்த முறை அவங்க பார்க்கும்போது அந்த கண்ணோட்டம் அவங்க நார்மலாக பார்த்தா கூட ஐயோ நம்ம சொல்லிட்டோமே, அது மனசில் வச்சுக்கிட்டே பார்க்குற மாதிரியே இருக்கே, அந்த மாதிரிலாம் நமக்கு தோணும். வேண்டவே வேண்டாம், யாரோட தயவும் வேணாம், யாரோட அனுதாபமும் நமக்கு வேணாம். ஆனால் சாயோட உதவி, சாய்கிட்ட நீங்கள் சொன்னீங்க, பகவான் கிருஷ்ணர்கிட்ட சொன்னீங்க, சிவபெருமான்கிட்ட சொல்கிறீங்க, உங்கள் முருகன்கிட்ட சொல்கிறீங்க, நீங்கள் வணங்குற தெய்வத்துக்கிட்ட நீங்கள் எந்த ஒளிவு மறைவு இல்லாமல் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அந்த தெய்வம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களை தேடி ஓடி வரும். தேடி ஓடி வருவார், சாய் வருவார், ஏதாவது ஒரு ரூபத்தில் வருவார். நீங்கள் வெளியே நீங்களாக உங்களை சுற்றி இருக்கவங்கள்ட்ட நீங்கள் சொல்ல சொல்ல அது அனுதாபத்தை மட்டும்தான் கொண்டுட்டு வந்து சேர்க்கும். ஆனால் நீங்கள் கடவுள்கிட்ட சொன்னீங்கன்னா கடவுள் இறக்கப்படுவார், இறக்கம் உள்ளம் கொண்டவங்களை உங்களை தேடி அனுப்பி வைப்பார். உங்களுக்கான உதவி நீங்கள் கேட்காமே வருங்க, நீங்கள் கேட்காமே உங்களுக்கான உதவி வரும். இந்த நிமிஷம் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நம்ம யாராக வேணா இருக்கட்டும், எதாவது கடவுளோட பாதத்தில் போய் சமர்ப்பிங்க. எனக்கு இது வேணும்னு கேட்கறத விட எனக்கு இது வேணும், இதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் சேர்த்து கேளுங்க. இனிமேட்டு நாளைய பதிவில் இதை பற்றி நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். நம்ம எப்போதும் சாய்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கோம், இது வேணும் அது வேணும்னு. அதுக்கு நம்ம என்ன செய்யணுங்கிறதையும் கேட்க போகிறோம். அதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். திரும்பவும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், எதா இருந்தாலும் உங்களோட சாய்கிட்ட மட்டும் நீங்கள் பகிர்ந்துக்கோங்க, எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம சாய் குடும்பத்தில் யார் யாருக்கெல்லாம் பிறந்த நாள்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்பாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த நந்தினி சகோதரி இன்னைக்கு வந்து அழகான ஒரு கிருஷ்ணரை வந்து பெற்றெடுத்திருக்காங்க. ஒரு குட்டி கண்ணன் பிறந்திருக்காரு. நம்ம சாயோட அருளால் நந்தினி சகோதரி தாயாகி இருக்காங்க. நந்தினி சகோதரிக்கும் பிறந்திருக்கிற அந்த குட்டி கண்ணனுக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். குழந்தையும் தாயும் நலமோடு வீடு திரும்பணும்னு நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சோபன் பாபு சகோதரருக்கு இன்னைக்கு 32வது பிறந்தநாள். சோபன் பாபு சகோதரருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவரோட எதிர்காலம் நல்லபடியாக அமையணும்னு நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த தீஷிதா பாப்பாவுக்கு 10வது பிறந்தநாள்.
தீஷிதா பாப்பாவுக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அவங்களுக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். தீஷிதா பாப்பா, சோபன் பாபு இருவருக்கும் சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நந்தினி சகோதரி அழகான ஒரு ஆண் குழந்தையை இன்னைக்கு பெற்றெடுத்திருக்காங்க. அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். அவங்க குடும்பத்துக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். இவங்க மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வேற யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.